என்ன ஃபேன்சி, நல்லா ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிற.
என்ன?
ஆ, இப்போ இந்த வயசில் ஊஞ்சல் ஆடின்னு இருக்கிறாளே.
ம் ஆடுற வயசுல கூட்டு வரலன்னா ஆட முடியாத வயசுல தான் வந்து ஆடணும்.
ஏய், எங்கெங்கே கூட்டு போயிருக்கா? விஜிபி கூட்டு போயிருக்கா, கிஷ்கிந்தா கூட்டு போயிருக்கான், அப்புறமேட்டு ஆ ராத்தனம்லாம் இருக்கும்ல.
அங்கெல்லாம் ஊஞ்சல் இல்லையே. நீ ஏன் சொன்ன வேகமா ஆடுது. நான் உட்கார்ற ஊஞ்சல் எல்லாம் சத்தம் கேட்கும் போல.
எவ்வளோ பெருசாக கடலூரில், விழுப்புரத்துலேருந்து கடலூர் பீச்சுக்கு கூட்டு போவேன்.
அங்க போய் ஊஞ்சல் ஆடி அப்படியே பெல்ட்டி அடிச்சு உளுந்து காதுல இருந்து தோட்ட உடைச்சி
அப்புறம் கூட்டு போகாத வயசுன்னு சொல்லுறல.
ஆடிட்டு அம்மா வச்சுட்டு தானே கூட்டு போவேன்.
அடிங்க, ஏன்டி இப்படி இருக்கிற நீனு? உனக்கு எவ்வளோ ஒரு இது பாருடி, பொய் பேசுகிற.
சரி, போதுமா.
நானே வீடு தேடிட்டு நடக்க முடியாமல் பார்க்குக்கு வந்து அப்படியே ஊஞ்சல் ஆடுறேன். நானும் ஃபேன்சியும். தாலாட்டுதே வானம், தள்ளாடுதே மேகம், தாழாமல் மடி மீது.
பேசாமா ஒண்ணுக்கு மேல ஓடிடுவேன்.